இடம் வீடு ரெண்டுமே சேர்த்தியே வந்து பத்தொன்பது லட்சத்துக்கு நம்ம தரோம்.
நம்ம கோயம்புத்தூர்ல கிடைக்கிது. உங்களுக்கு பால் காய்ச்சுனா ஒரு புது வீட்டில் தான் வந்து இருக்கும்.
வியூவர்ஸ், உங்கள் வியூவர்ஸ் வந்து சைட் விசிட் வரும்போது அவங்களோட டெஸ்டிமோனியல் கூட நீங்கள் கேட்கலாம்.
ம்.
நான் கூட்டிகிட்டு போய் அவங்கள இங்கே இருக்க கஸ்டமர்கிட்ட நீங்கள் கேட்கலாம், எப்படி இந்த இந்த இடம் எப்படி இருக்குது.
ஓகே. ஆல்ரெடி இங்கே இருக்க கஸ்டமர்ஸ்ட்ட வந்து நம்ம கேட்டுக்கலாம். ஆ, ஆ.
நம்ம இந்த மாதிரியான ப்ராஜெக்ட் வந்து ஒரு பதினஞ்சு ப்ளஸ் ப்ராஜெக்ட் வந்து நம்ம இப்போ ஹேண்டில் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம ஹவுஸ் வார்மிங் பண்ணாங்க.
ஓ! Okay, okay, okay.
இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்குறாங்க.
இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு.
இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து பத்தொன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்மகிட்ட இடம் இருக்குது.
ஓகே. ஒரு சைட்டு லான்ச் பண்ணப்ப என்ன ப்ரைஸோ அந்த ப்ரைஸுக்கு வந்து இப்போ வந்து கொடுக்குறாங்க.
லோனில் வாங்கினோம்னா நம்மளோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற எண்ணம் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குங்க.
ம், ம். <laughs> ஓகே.
ஆனால் அப்படி கிடையாது. லோன் எங்கே வாங்கணும்னு ஒன்று இருக்குது.
நம்ம கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா வந்து நீங்களும் ஒரு சொந்த வீடு வாங்கலாம். கையில் ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதும். பத்தொம்போது லட்ச ரூபா இருந்தால் நீங்கள் ரெடி கேஷோட இடம் ப்ளஸ் வீடே வந்து இங்கே வாங்கிக்கலாங்க. ஸோ நம்ம கூட சார் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பால் காய்ச்சுனா ஒரு புது வீட்டில் தான் வந்து இருக்கும். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கீங்க சார். ஆக்சுவலாக சைட்டு ஃபுல்லாக வீடுங்களா தான் இருக்குது. ஸோ ரேட் எப்படி இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க? அதுக்கு முன்னாடி உங்கள் பிராண்டு பேர் சொல்லிடுங்க சார்.
எங்கள் கம்பெனி பேர் மான்செஸ்டர் ப்ராப்பர்ட்டிங்க.
ஓகேங்க சார்.
நாங்கள் இந்த ஃபீல்டில் ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கிறோம்.
ஓகே.
நம்ம இந்த மாதிரியான ப்ராஜெக்ட் வந்து ஒரு பதினஞ்சு ப்ளஸ் ப்ராஜெக்ட் வந்து நம்ம இப்போ ஹேண்டில் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம எல்லா இடங்கள்லையுமே எங்களோட ப்ராஜெக்ட் இருக்குதுங்க.
ஓ ஓகே ஓகே. ம் ம்
த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து நைன்டீன் பாயிண்ட் செவன் ஃபைவ் வரைக்கும் நம்மக்கிட்ட ப்ராஜெக்ட் இருக்குங்க.
ம். அவங்களுக்கு ஒரு ப்ளசண்ட்டாக இருக்குன்றனால தான் நம்ம புது வீடை காமிச்சிருக்கோம். சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்து வீடு இருக்குது. பத்து வீட்டில் குடியிருக்காங்க. நீங்கள் வந்து நான் காமிக்கிற அடுத்தடுத்த இடத்துல. சார் எப்படி இவ்வளோ டெவலப்பான இடத்துல ரேட் இவ்வளோ கம்மியாக கொடுத்துட்டு இருக்கீங்க?
பத்து வீடு மட்டும் இல்லை சார், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வீடு பிளான் அப்ரூவலுக்காக காத்திருக்கிறாங்க.
ஓகே Okay okay.
தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி முடிஞ்சு அவங்க எல்லாருமே வீடு கட்டுறதுக்காக ரெடியாக இருக்கிறாங்க.
ஆமாம், தை முடிச்சுட்டு கட்டலான்னு. Okay okay.
இங்கே ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட்டு இடங்கள் வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க.
ம் ம். சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் நம்மக்கிட்ட இருக்குதுங்க.
ம் ம்.
இந்த இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து நம்ம கொடுத்துட்டு அடுத்த project நாங்கள் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணுறதுக்காக இருக்கிறோம்.
Okay ஓகே.
அது போகிறதுக்காக லான்ச்சிங் ப்ரைஸ்லேயே நம்ம இதை கொடுத்துட்ருக்குறோம் sir.
Launching price. Okay. அதாவது இந்த சைட்டு லான்ச் பண்ணப்ப என்ன ப்ரைஸோ அந்த ப்ரைஸுக்கு வந்து இப்போ வந்து கொடுக்குறாங்க. நிறைய இடத்துல வந்து நிறைய ப்ரொமோட்டர் என்ன பண்ணுறாங்கன்னா சைட்டுக்குள்ளே ஒரு வீடு வந்தாலே ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க. ஸோ லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் அப்படி இன்க்ரீஸ் பண்ணி சில பேர் லேக்ஸ் கூட இன்க்ரீ இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. பட் இங்கே அப்படி இல்லைங்க. சைட்டு கம்மியாக இருக்குது. ஸோ கிளியர் பண்ணிடலாம். கிளியரன்ஸ் சேல்னு கூட வச்சுக்கோங்க சைட்டை, சரிங்களா? டிடிசிபி அப்ரூவல் இருக்கிற இந்த பிளாட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இப்போ ஆஃபரில் கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் லேண்டாக கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா உடனே குடியேறதுக்கான எல்லா தகுதியும் இருக்கக்கூடிய ஒரு மெயினான இடம். ஸோ நியர்பை பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குங்க சார்?
நார்மலாகவே மக்கள் எதிர்பார்க்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட கனவு என்னவா இருக்கும் அப்படின்னா, எனக்கு வந்து பட்ஜெட் கம்மியாக இருக்கணும், எல்லாமே பக்கத்தில் இருக்கணும்.
ஓகே. ம் ம்.
ஒரு ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், இல்லை மளிகை பொருள்கள் வாங்கக்கூடியதாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே பக்கமாக இருக்கணும்னு நினைப்பாங்க.
ஆமாங்க. ஆமாம். ம் ஓகே. ம்.
அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான இடம் தாங்க இந்த பிரஸ்டீஜ் டவுன்.
இந்த Prestige town. So இங்கே பக்கத்தில் வந்து உங்களுக்கு கட் ரோடு இருக்குது. ஸோ இந்த கட் ரோடில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வீடுகள் வந்து பின்னாடி வந்து குடியிருக்கிறதையும் கன்ஸ்ட்ரக்ஷன் போகிறதையும் பார்க்கலாம். சார் இப்போ இங்கே குடியிருக்காங்களா?
ஆ இப்போ தான் இது உங்க வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் வார்மிங் பண்ணாங்க.
Okay okay okay.
இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்குறாங்க.
இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குது.
இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்குது.
ஓ, இங்கே பார்க்கிங் மாதிரி கொடுத்துருக்காங்களோ?
கார் பார்க்கிங்கோட அவங்க கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வரும். நம்ம இடமாவும் தரோம், வீடாகவும் தரோம்.
ஆ ஓகே.
ஓகேங்களா?
ஸோ அங்கே ஒரு வீடு இருக்குது பின்னாடி.
ஆமாங்க.
ஸோ அதுலேயும் குடியிருக்காங்க.
அந்த வீடு வந்து இப்போ குடியிருக்கிறாங்க. அந்த வீட்டில் குடியிருக்கிறாங்க, அந்த சைடு வீட்டில் குடியிருக்கிறாங்க.
ஓகே ஓகே. அங்கே பின்னாடியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்டில் வீடு இருக்குது.
பின்னாடி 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 நிறையா வந்து வீடு இருக்குங்க.
ஆ
நிறைய பேர் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டு, நான் அதாவது வந்து ஒரு சிலர் எப்படி யோசிப்பாங்க அப்படின்னு சொன்னால், உடனே வீடு வாங்கி அதில் குடியேறணும்னு சொல்லி யோசிப்பாங்க.
ம் ஓகே. ம் ம் ம்
ஒரு சிலர் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, வீடு வாங்கணும், அதை நான் வாடகை கொடுத்து அதிலிருந்து ஒரு இன்கம் வரணும்னு சொல்லி யோசிக்கிறாங்க.
ம் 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 இன்கம் எடுக்கணும். ஆமாம், கரெக்டு தான்.
ஒரு சிலர் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, வீடு பிளாட்டு மட்டும் வாங்கணும், அதை வச்சிருக்கணும், நல்ல அப்ரிசியேஷன் வரும்போது அதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆ ம் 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 கண்டிப்பாங்க சார்.
ஸோ இந்த மூணு கேட்டகரியும் நம்ம இங்கே இருக்கிறாங்க, இந்த இடத்துல இருக்கிறாங்க.
இருக்குது. ஆமாம்.
சப்போஸ் இவங்க வியூவர்ஸ், உங்கள் வியூவர்ஸ் வந்து சைட் விசிட் வரும்போது அவங்களோட டெஸ்டிமோனியல் கூட நீங்கள் கேட்கலாம்.
ம்
நான் கூட்டிகிட்டு போய் அவங்கள இங்கே இருக்க கஸ்டமர்கிட்ட நீங்கள் கேட்கலாம், எப்படி இந்த இந்த இடம் எப்படி இருக்குது, இந்த கரெக்டுங்க, அந்த மாதிரி நீங்கள்.
ஓகே. ஆல்ரெடி இங்கே இருக்க கஸ்டமர்ஸ்கிட்ட வந்து நம்ம கேட்டுக்கலாம். ஆ ஆ எது அக்சசபிளாக ஈஸியாக இருக்கா அந்த மாதிரி. ஏன்னா வந்து நம்ம ஒரு இடத்துல இருந்து டக்குன்னு வந்து ஹைவே ரீச் ஆகிற மாதிரியோ ஒரு மெயின் ரோடு ரீச் ஆகிற மாதிரியோ இருந்தால் தான் நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இப்போ குழந்தைங்களை வந்து விட்டுட்டு நம்ம ஒர்க்குக்கு போகிறோம், ஒரு சேஃப் இருக்குமா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நீங்கள் யோசிப்பீங்க. அம்யூனிட்டிஸே நிறையா இருக்குது. ஸோ அதையும் நான் சொல்கிறேன். சார், இங்கே சைட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் பண்ணியிருக்கீங்க?
நல்லதுங்க சார். இப்போது நம்ம உள்ள என்ட்ரான உடனேயே ஒரு பிரம்மாண்டமான ஆர்ச் கொடுத்துருக்குறோம்.
Okay
Security twenty four hour security இருக்கிறாரு. அது இல்லாமல் சிசிடிவி சர்வைலன்ஸ் இருக்குங்க.
ஓகே. ஓ
ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி, முப்பத்தி மூணு அடி, இருபத்தி மூணு அடி அகலமான ரோடு கொடுத்துருக்குறோம்.
ஓகே
சுற்றியும் காம்பவுண்ட் வால் பண்ணி க்ளோஸ்டு கம்யூனிட்டியாக நம்ம கொடுத்துருக்குறோம்.
ஓகே.
ஓவர் ஹெட் டேங்க் ஒன்று பண்ணியிருக்கோம்.
ம் ம்
அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிளாட்டுக்கும் இண்டிவிஜுவல் பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
Water connection.
Water connection கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஒரு ரெயின் வந்துச்சுன்னா பக்காவாக ட்ரெயின் ஆகிற மாதிரி ட்ரைனேஜ் சிஸ்டம் பக்காவாக கொடுத்துருக்குறோங்க.
சூப்பருங்க சார். ஸோ
எல்லாமே ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கிறோம். சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா இருக்குது.
குழந்தைங்களுக்கு.
குழந்தைகளை வந்து விளையாட வச்சுட்டு வாக் பண்ணுறதுக்கு வாக்கிங் ட்ராக், பெரியவங்களுக்கு வாக்கிங் ட்ராக் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே. ம் ம்
ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் வாங்கி நம்ம வந்து அது ஒரு ஃப்யூச்சரில் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து க்ரோத் ஆகணும், நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இதை வாங்குனதுனால தான் எழுபத்தஞ்சி பர்சன்ட் நாங்கள் வேகமாக நம்ம கொடுக்க முடிஞ்சுது.
ம் ம் கொடுக்க முடிஞ்சுச்சு. ஷார்ட் டைம்லேயே வந்து சீக்கிரமாக சோல்டாச்சு. வீடுங்களும் அடுத்தடுத்து வந்து உள்ளே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
கரெக்டுங்க.
ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு ட்ரீஸ் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் சைட்டில் வந்து ஃபுல்லாகவே ட்ரீஸ் இருக்கும். ஒரு ஒவ்வொரு பிளாட்டுக்கு முன்னாடியும் அந்த மரங்கள் வளர்ந்து உங்கள் வீட்டுக்கு வந்து நிழல் தர்ற மாதிரி உங்களுக்கு நல்ல ட்ரீஸும் கொடுத்துருக்காங்க.
இப்போ வெளியூர்லேருந்து இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் ஃபென்சிங் போட்டதெல்லாம் பார்த்தேன் நான். ஸோ சுற்றியுமே வந்து உங்களுக்கு ஃபென்சிங்லாம் போட்டுக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க அப்படின்றப்போ பக்கத்தில் யாராவது வீடு கட்டுறாங்க அப்படின்னா உங்கள் ஃபென்சிங் தாண்டி அவங்க கட்ட போகிறது இல்லை, எக்ஸ்ட்ரா டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறதும் இல்லை, உங்கள் இடத்த வந்து ஏதாவது தேவையில்லாம போட்டு வைக்கிறது அந்த மாதிரி இது பண்ண போகிறது இல்லை. உங்களுக்கு இவங்க சைடு இருந்து எல்லா சப்போர்ட்டும் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ மத்தம்பாளையம் அப்படின்னா அங்கே எப்படிங்க சார், நல்ல பெரிய ஏரியாவா இல்லை கோயம்புத்தூர்ல இருக்க எல்லாத்துக்கும் தெரியும்? இப்போ வெளியூர்லேருந்து பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்காக.
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா, இது என்னன்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டி போகிற மெயின் ரோட்டில் இருந்து, மெயின் ரோடு மத்தம்பாளையம், மத்தம்பாளையத்துலேருந்து ஒன் பாயிண்ட் செவன் கிலோமீட்டரில் இது இருக்குங்க.
சரி. ம் ம். ஓகே ஓகேங்க. ம். சைட்டு வந்துடலாம்.
ரொம்ப வெறும் ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின் ரோட்டுக்கே நம்ம ரீச் பண்ணிடலாம்.
ம் ம்.
அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து போகிற மாதிரி பஸ் வசதி இங்கேயே நம்ம ஆர்ச்சுக்கு முன்னாடியே இருக்குது.
ம் ம். ஓ, சைடு வாசலே பஸ்ஸும் வருதுங்களா?
சைட்டு வாசல்லையே இருக்குங்க பஸ் இருக்குது.
ஓகே.
குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து போகுங்க.
ம் ம்.
அந்த டைமிங் பார்த்து போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ மேக்ஸிமம் இப்போ எல்லாருமே டூ வீலர்ஸு காசெல்லாம் வச்சுக்கிறாங்க.
சரி,
ஸோ அப்படின்றப்போ அது இல்லை இல்லை வெளியூர்லேருந்து யாராச்சும் வர்றாங்க அப்படின்னாலும் நம்ம ஈஸியாக வந்து அவங்களுக்கு வந்து பஸ் ரூட்டே இருக்குன்னு சொல்லலாம்.
கரெக்டுங்க.
ஓகேங்க சார்.
அப்புறம் நியர்பை பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது.
ம் ம்.
ஸ்கூல் குழந்தைகளை வந்து பிக் பண்ணுற மாதிரி ஒரு நாலு பஸ், நாலு ஸ்கூல் வந்து இங்கிருந்தே வந்து வேன் வந்து பிக்கப் பண்ணிட்டு போகுது.
ஓகே.
பக் பக்கத்துலேயே வித்யா விகாசின் ஸ்கூல் இருக்குது, தம்பு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் ஸ்கூல்ஸ் இருக்குது, நிறைய சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் இருக்குது.
ம் ம் ம். ஓகே. ம் ம் ம்.
காலேஜ்னு பார்த்தீங்கன்னா கிரைஸ்ட் the king college இருக்குதுங்க. இந்த மாதிரி காலேஜ் ஆகட்டும் ஸ்கூல் ஆகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நியர்பையாக இருக்கிறதுங்க.
ம்.
இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க.
ஓகே. கண்டிப்பாங்க சார். ஸோ இப்போது எல்லாருமே ரெடி கேஷ் வச்சுருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
சரிங்க,
ஏன்னா இப்போ ஒரு லேண்ட் வாங்குறோம் அப்படின்றப்போ ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸு இல்லை டுவெண்ட்டி அந்த மாதிரி ஒரு சைட்டை பொறுத்து மாறும், ஸ்கொயர் ஃபீட்டை பொறுத்து.
சரி, கரெக்டுங்க.
ஸோ அவங்க இனிஷியல் கையில் ஒரு ஃபைவ் லேக்ஸ் வச்சுருப்பாங்க, பேலன்ஸ் வந்து லோன் போய்க்கலாமான்னு கேட்பாங்க. இல்லை நம்ம வீடு வந்து லேண்ட் ப்ளஸ் வீடு போகிறோம் அப்படின்னாலும் ஸோ அவங்க அது கையில் இருக்க அமௌண்ட்டை வச்சுட்டு பேலன்ஸ் லோன் போய்க்கலாங்களா?
தாராளமாக,
அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாங்க சார். சார் நம்ம இங்கே பத்தொன்பது லட்சத்துலேருந்தே வீடு தரோங்க சார்.
ஓகே.
இடம் வீடு ரெண்டுமே சேர்த்தியே வந்து பத்தொன்பது லட்சத்துக்கு நம்ம தரோம்.
நம்ம கோயம்புத்தூரில் கிடைக்கிது, மெயினான இடத்துல கிடைக்கிது.
ஆமாங்க,
அதுதான் எனக்கு ஷாக்கிங்காக இருக்குது.
கரெக்டுங்க.
ஓகேங்க.
அது மட்டும் இல்லாமல் கையில் ஒரு டென் பர்சன்ட் கையில் இருந்தால் போதுங்க.
ம் ம்.
அதாவது ஒரு ரெண்டு லட்சம் ரூபா கையில் இருந்தால் போதும், சொந்த வீடுங்க.
சொந்த வீடு.
வாடகை பணத்தில் சொந்த வீடு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நீங்கள் உள்ளே வந்துடலான்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம். கண்டிப்பாங்க சார்.
அது இல்லாமல் நீங்கள் இடமா வாங்குறீங்கன்னா எழுபது பர்சன்ட் வரைக்கும் நம்ம லோன் பண்ணி தரலாங்க.
ம். Seventy percentage.
Seventy percentage
Okay. So இப்போது இங்கே டிடிசிபி அப்ரூவல்னால வந்து நமக்கு லோன் ஈஸியாக கிடச்சிருது.
கண்டிப்பாங்க. நம்ம டிடிசிபி மட்டும் இல்லை, ரெரா ரெஜிஸ்ட்ரேஷனும் இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து பேங்கர்ஸோட நம்ம டைஅப்பில் இருக்கிறதுனால லோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்து நாளில் நம்ம சேங்ஷன் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ம். ஓ. ஓகே. கிடச்சிரும். ம்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதங்களில் நம்ம சேமிப்பை உருவாக்குறோங்க.
கண்டிப்பாங்க சார்.
இது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு இடம் வாங்கி போடும்போது ஒரு சீட்டு போடுற மாதிரி ஒரு அஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து எட்டாயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு இஎம்ஐ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு சொத்து சேர்ந்து போயிருங்க.
ம் ம். கண்டிப்பாக.
அந்த மாதிரி நிறைய சொத்து சேர்ந்தவங்களை கூட நீங்கள் வரும்போது அவங்களோட டெஸ்டிமோனியலை கூட நீங்கள் கேட்கலாங்க.
ம் ம்.
<laughs>
கண்டிப்பாக. ஸோ சைட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குது. நாங்கள் சொன்ன மாதிரி இருக்கான்னு நீங்கள் நேராக வந்து கூட செக் பண்ணலாம். ஸோ மெயினாக வந்து உங்களுக்கு இபி லைன்லாம் உள்ளே இருக்குது, ஸ்ட்ரீட் லைட்லேருந்து எல்லாம் இருக்குது. ஸோ ஒரு கேட்டட் கம்யூனிட்டிங்க, சரிங்களா? இங்கே வந்து உங்கள் குழந்தைங்களையோ உங்கள் ஒய்ஃபை விட்டுட்டு நீங்கள் ஃபாரினுக்கே போனாலும் கூட ஒரு சேஃபாக இருப்பாங்கன்ற ஃபீலோட வந்து நீங்கள் வந்து போகலாம். இங்கே கூட வந்து ஒரு வீடு பேஸ்மெண்ட் போட்டிருக்காங்க, நீங்கள் வந்து பார்க்கலாம். பின்னாடி வந்து உங்களுக்கு பாதி அளவு கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு இங்கே கட்டி முடிச்சா புது வீடையும் பார்க்கலாம். ஒரே இடத்துல நீங்கள் மூணு வீட்டையும் வந்து பார்க்கலாம்.
அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்களேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் முடிய போகுது. அடுத்து அதுவுமே உங்களுக்கு பால் காய்ச்சிருவாங்க. ஸோ சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகள் வந்து நிறையாவே இருக்குது சார். இப்போது லோன் கட்டுறாங்க அப்படின்றப்போ இப்போல்லாம் பேங்க்கு போனால் டுவெண்ட்டி இயர்ஸ் மினிமமாச்சும் போட்டுறாங்க சார். ஸோ நீங்கள் ஒரு பிளான் கூட என்கிட்ட சொன்னீங்க ஸ்டார்டிங்கில்.
ஓகே,
ஸோ அதை வந்து நம்ம டென் இயர்ஸாக மாற்றலாம் அப்படிலாம் சொன்னீங்க. ஆ.
என்னென்னா லோன்னாவே நம்ம வீட்டை வாங்கி நம்மளால லோனில் வாங்கினோம்னா நம்மளோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற எண்ணம் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குங்க.
ம் ம். <laughs> ஓகே.
ஆனால் அப்படி கிடையாது. லோன் எங்கே வாங்கணும்னு ஒன்று இருக்குது.
ஆ.
அசட்டில் கண்டிப்பாக லோன் வாங்கலாம்.
ம் ம்.
ஆனால் அந்த அப்படி வாங்கக்கூடிய லோனை கூட how to pay ten years loan in five years அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கூட நம்ம இங்கே வரும்போது நம்ம அவங்களோட ஷேர் பண்ணுறோம்.
ம் ம். ம். ம் ம். ஷேர் பண்ணிக்கலாம்.
ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஓ, இவ்வளோ ஈஸியாக நம்மளால் லோன் போய் நம்ம வீட்டை சொந்தம் பண்ண முடியுமாங்கிற ஒரு ஐடியா கூட கிடைக்கும்
ம் ம். ஓகே ஓகே. சார் இப்போ சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா காந்திபுரத்துக்கு எப்படிங்க சார் எவ்வளோ டைமிங்கில் ரீச் ஆகலாம்?
சார். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம இங்கேருந்து ரீச் ஆகிடலாம் சார்.
ரீச் ஆகலாம். அவ்வளோ ஈஸியாக போயிடலான்றீங்க.
ரீச் ஆகிடலாம், ரொம்ப ஈஸி. ஏன்னா வந்து பாலம் நிறைய பாலங்கள் வந்து புதுசாக நம்ம பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம், கட்டிட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோ ட்ரெயினுடைய ஒரு ஃபேஸ் டூனுடைய திட்டம் வந்து பார்த்திங்கன்னா அதனோட ஹப் பாயிண்ட் இங்கிருந்தால் ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓ! ஓகே.
இப்போ எப்படி வந்து காந்திபுரம், துடியலூர், பெரியநாயக்கன்பாளையம் வந்து பார்த்திங்கன்னா பாப்புலரான ஒரு ஏரியா மாதிரி இருந்ததோ அதுபோல் இன்னொரு ஃபைவ் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மத்தம்பாளையம் பிரம்மாண்டமாக க்ரோத் ஆகி நிற்கும்.
ம் ம். கண்டிப்பாங்க.
This this is the right time. இது என்ன சொல்கிறேன்னா பாயிலிங் ஸ்டேஜ்னு சொல்கிறோம். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஒரு இடம் வாங்குறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் தாங்க.
ம் ம். கண்டிப்பாக. ஏன்னா வந்து உங்களுக்கு கவுண்டம்பாளையம் பெரிய ஹப்பு, ஆக்சுவலாக நல்ல ஒரு டெவலப்பான ஒரு ஏரியா காந்திபுரத்துக்கு அடுத்து. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துடியலூர் சொல்லவே வேண்டாம், உங்களுக்கு டிமார்ட் இருக்குது, பிவிஆர் சினிமாஸே கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? அதுவும் வந்து உங்களுக்கு நல்லா டெவலப் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டாப்பே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மத்தம்பாளையம். மத்தம்பாளையம் நம்ம இருக்கக்கூடிய மத்தம்பாளையம். இந்த மத்தம்பாளையம் அப்போ டெவலப் ஆகாமே இருக்கும். சரிங்களா? நல்லாவே ஆல்ரெடி உங்களுக்கு செவன் டெவலப் ஆயிடுச்சு. ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு டெவலப் ஆயிடுச்சு. சார் சொன்ன மாதிரி இன்னொரு ஃபைவ் இயர்ஸ்லேயே மத்தம்பாளையம் பார்த்தீங்கன்னா நல்லாவே டெவலப் ஆயிருங்க.
கண்டிப்பாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கூட படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய நியூஸில்.
ம் ம்.
நம்மளுடைய சைட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் கூட வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க.
ஓ அப்படிங்களா? ஆமாம், மேட்டுப்பாளையம் ரோட்டில் அப்ரூவ் அப்போ சொன்னாங்க.
ஆமாம், அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க.
ம் ம்.
மெட்ரோ ட்ரெயினுடைய ஹப் பாயிண்ட் இங்கிருந்தால் ஸ்டார்ட் ஆகுதுங்க.
Okay okay okay.
So அதனால ஒரு நல்ல ஒரு குரோத் வந்து கண்டிப்பாக அங்கே கிடைக்கும்.
உங்களுக்கு ரோடு ஃபெசிலிட்டிலேருந்து இன்னும் நல்லா டெவலப் பண்ணிடுவாங்க.
ஆமாம், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வரும்போது நிறைய ஆஃபீஸர்ஸ் வந்து போ வந்து போகிற மாதிரி இருக்கிறதுனால நிறைய ரோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பண்ணிடுவாங்க, ரொம்ப வைடாக இருப்பாங்க.
ம் ம். ம் ம் ம். ஒய்டாக போட்டுருவாங்க.
சரிங்களா?
ஓகே ஓகே ஓகேங்க.
ஓ, நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு காலத்தில் இந்த இடம் வாங்குறக்கே ஆள் இல்லைன்னு சொன்ன இடமெல்லாம் எவ்வளோ பிரம்மாண்டமாக க்ரோத்தான ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்கும்.
ம். கண்டிப்பாக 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 கண்டிப்பாங்க சார்.
அந்த மாதிரி தாங்க சார் இன்னொரு ஃபைவ் இயர்ஸில் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக க்ரோத் ஆயிருங்க.
கண்டிப்பாக. நம்ம சைட்டை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சுங்க சார். இங்கே ஒரு சென்ட் எவ்வளோ கொடுக்குறீங்க?
சார் இங்கே வந்து நம்ம வந்து ஒன்றரை சென்ட்லேருந்து இருக்குங்க சார்.
சரிங்க சார்.
ஒன்றரை சென்டு, மூணு சென்டு, ரெண்டரை சென்டு, அஞ்சு சென்ட்டு, பத்து சென்ட் வரைக்குமே நம்மக்கிட்ட இடம் இருக்குங்க.
ஆ ஓகே.
ஒரு ஒன்றரை சென்ட்டில் ஒருத்தர் வந்து இடம் வாங்கி வீடு பண்ணணும் அப்படின்னா பத்தொம்பது லட்சத்துக்கே நம்ம இங்கே பண்ணலாம்.
வீடாக கொடுத்துட்றீங்க.
இடம், வீடு, plan approval, E B connection, water connection எல்லாம் சேர்த்தியே வந்து பத்தொம்பது லட்சத்துக்கு நம்ம பண்ணலாங்க.
ஓகே. ஓகேங்க சார். ஸோ இப்போ இடமா வாங்கணும் அப்படின்றப்போ ஒரு சென்ட் எவ்வளோ கொடுக்குறீங்க சார்?
சார் ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
கொடுத்துட்றீங்க. நம்ம கோயம்புத்தூர் மெயினான பிளேஸில் வந்து ஆறு தொண்ணூறுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. நீங்கள் எங்கே போய் கேட்டிங்கனாலும் இந்த நியரில் இந்த ப்ரைஸ் கிடைக்காது. மினிமம் எயிட் லேக்ஸ் ப்ளஸ் தான் இருக்குங்க. இது ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸாகவும் இருக்குது. அப்போ நம்ம ஒரு ஒன்றரை சென்ட்டில் இருக்கிற ஒரு பிளாட் நம்ம எடுக்கும்போது பத்தரை லட்ச ரூபாவில் நம்ம வந்து வாங்கிக்கிற முடியுங்க. ஸோ நீங்கள் ஒரு கடன் வேண்டாம், நம்மளுக்கு லோன் போக வேண்டாம், என் கையில் ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா இருக்குது அப்படின்றப்போ தாராளமாக ஒரு பிளாட்டை இப்போ வாங்கி போட்டு வந்து உங்கள்கிட்ட பணம் சேரும்போது நீங்கள் வீடு கட்டிக்கலாம். இல்லை இடத்த நீங்கள் வந்து பை பண்ணிவிட்டு வீட்டை நீங்கள் லோனாக கூட வந்து போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கான தேவைகள் எல்லாம் சாரே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த இடம் வேணாம்ப்பா, எனக்கு வந்து சக்தி ரோட்டில் வேணும், இல்லை வந்து பொள்ளாச்சி ரோட்டில் வேணும் அப்படின்னீங்கனாலும் சார்ட்ட ப்ராஜெக்ட் நிறைய இருக்குது. ஃபிஃப்டீன் ப்ளஸ் வந்து வச்சுருக்காங்க.
கண்டிப்பாங்க. நீங்கள் சொல்கிறது மாதிரி எங்ககிட்ட பதினஞ்சு இடங்களில் ப்ராஜெக்ட் இருக்குங்க.
ஓகேங்க சார்.
சின்ன பட்ஜெட்லேருந்து ஒரு சென்ட் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து பத்தொம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட இடம் இருக்குது.
ம். ஓகே.
ஒரு சென்ட்டுங்க.
ஒரு சென்ட்டு. ஓகே.
உங்களுக்கு காந்திபுரம் பக்கத்துலேயே வேணுன்னா இருக்குங்க, துடியலூர் வேணுன்னா இருக்குங்க, பெரியநாயக்கம்பாளையம் வேணுன்னா இருக்குது.
இருக்கு. ஓகே. ம்.
இப்படி மேட்டு கோயம் மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் நம்மக்கிட்ட பட்ஜெட் இருக்குங்க.
ஓகேங்க சார்.
நீங்கள் அப்படியே வந்து பொள்ளாச்சி ரோட்டில் எடுத்துட்டிங்கன்னா அங்கேகிட்ட அங்கே ஒரு நாலு ப்ராஜெக்ட் இருக்குங்க.
ஓ ஓகே.
அப்புறம் கோவில்பாளையத்துலேருந்து அவினாசி வரைக்கும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அங்கே ஒரு நாலு ப்ராஜெக்ட் இருக்குங்க.
Okay okay.
So இந்த மாதிரி ஒரு ரூஃபுக்கு கீழே நீங்கள் வந்து நம்மக்கிட்ட வரும்போது என்ன பட்ஜெட்டில் வேணும், எவ்வளவு பட்ஜெட் இருந்தால் உங்களுக்கு வீடு பண்ண முடியுங்கிற விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சால் கொஞ்சம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் ஒதுக்கி நீங்கள் வந்தீங்கன்னா வெரைட்டியாக நீங்கள் பார்த்துடலாம்.
ம் ம். ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஸோ எது உங்களுக்கு சூட் ஆகுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க.
ஸோ வர்ற கஸ்டமர் வந்து இப்போ இந்த சைட்டை வந்து பார்க்குறாங்க. ஸோ வேறு சைட்டு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கூட்டு போவீங்களா சார்?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
ம்.
அதுக்கு தானே நாம் இருக்கிறோம்.
அதுக்காக தானே இருக்கும் அப்படின்றீங்களா? எந்த சைட்டு பிடிச்சிருக்கோ உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி சார் வந்து சைட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. கையில் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குது. ஸோ ஆனால் இந்த சைட்டு ரொம்ப மெயினான சைட்டு. ஏன்னா இது ஆஃபரில் போயிட்டு இருக்குது. சரிங்களா? ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணாமல் அந்த ப்ரைஸில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆறு தொண்ணூறுக்கு ஒரு சென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒன் பிஹெச் நைன்ட்டி லேக்ஸ் சொல்லியிருந்தீங்க. இப்போ டூ பிஹெச் தான் நிறைய பேர் வந்து கேட்டு வருவாங்க. ஏன்னா வந்து இப்போ குழந்தைங்க இருக்காங்க, வளருவாங்க. ஒரு டூ பிஹெச்ன்றப்போ இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அவங்களுக்கு. டூ பிஹெச் என்ன ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
சார் இங்கே வந்து பார்த்திங்கன்னா டூ பிஹெச்கே பண்ணணுன்னா ஆயிரத்தி நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியாங்க.
சரிங்க சார். ம் ம்.
பில்டிங் ஏரியா ஒரு எழுநூற்றி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டில் முப்பத்தி ரெண்டு லட்சத்துலேருந்தே தாராளமாக பண்ணலாங்க.
ஓகே.
இந்த பேண்டமிக் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டூ பிஹெச்கே கடந்து எல்லோரும் என்ன யோசிக்கிறாங்கன்னா த்ரீ பிஹெச்கே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க.
ஓகேங்க சார். ம் ம். ஓகே ஓகே.
இந்த இடத்துல ஒரு த்ரீ பிஹெச்கே பண்ணணும் அப்படின்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு லட்சத்துலேயே தாராளமாக பண்ணலாம்.
ம் ம். பண்ணிக்கலாம்.
ரொம்ப ஃபோர் பிஹெச்கேனா ஒரு ஐம்பது லட்சத்தில் பிரம்மாண்டமாக பண்ணலாங்க. இங்கே கட்டிக்கலாங்க அந்த அளவுக்கு.
ஐம்பது லட்ச ரூபாயில் ஃபோர் பிஹெச்சே கட்டிக்கலாம். ஓகேங்க சார். மிடில் கிளாஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து தேர்ட்டி டூ லேக்ஸ்ன்றதே கொஞ்சம் பார்ப்பாங்க, எதிர்பார்ப்பாங்க, கொஞ்சம் பெருசாக இருக்கே அமௌண்ட்டு. அதுக்கு இடையில இப்போ நைன்டீன் லேக்ஸ்க்கும் தேர்ட்டி டூக்கும் சென்டரில் ஒரு அமௌண்ட் இல்லையா, உங்களுக்கு அதில் பண்ணி கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்பாங்க.
ம் தாராளமாக பண்ணலாங்க. ஒரு இருபத்தாறு லட்சத்தில் லேண்ட் ஏரியா ஒன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் கீழே மேலேயும் நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகேங்க சார். ம் ஓ, டபுள் போர்ஷனாக எடுத்து கொடுக்கலாம்.
எடுத்து உங்களுக்கு டூ பிஹெச்கே ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு லட்சத்துலேருந்து தாராளமாக பண்ணிக்கலாங்க.
ம் பண்ணி கொடுத்துக்கலாம். ஓகேங்க. ஸோ அப்போது நீங்கள் டூ பிஹெச் வேணுனாலும் தாராளமாக சார் அப்ரோச் பண்ணலாம். நம்ம ஒன் பிஹெச் வந்து நைன்டீன் லேக்ஸ் சொல்லியிருந்தோம். ஸோ டூ பிஹெச் உங்களுக்கு twenty five to twenty six. நீங்கள் அது பில்டப் ஏரியா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் எக்ஸ்ட்ரா கட்ட போகிறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு மாறும். ஸோ இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டரை லட்சத்தில் இருந்து உங்களுக்கு நல்ல தாராளமாக கார் பார்க்கிங் பைக்கெல்லாம் நிப்பாட்டுற மாதிரி தாராளமாக பில்டப் ஏரியாவும் சரி உங்களுக்கு லேண்ட் ஏரியாவும் சரி பெருசாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து த முப்பத்தி ரெண்டரை லட்ச ரூபா அது அப்ரோச் பண்ணிங்கன்னா ஸ்பேஸ் கிடைக்கும். கார்டனிங்லாம் பண்ணணும் அப்படின்றப்ப நீங்கள் அதை கூட வந்து நீங்கள் சார்ட்டை கேட்டு அப்ரோச் பண்ணி வாங்கலாங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். டிஸ்பிளேல இருக்க நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. சார் வந்து வேற ஒரு ப்ராஜெக்ட்டில் கூட சப்போஸ் இருக்கலாம். பிஃபோர் நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்கன்னா ஸோ சைட்டுக்கு வந்துருவாங்க. நீங்கள் ஈஸியாக உங்கள் டைம் வேஸ்ட் ஆகாது பிஃபோர் கால் பண்ணும்போது.
கரெக்டு தாங்க.
சார் வந்து உங்கள் சைட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
நம்மகிட்ட பதினஞ்சு இடங்கள்ல ப்ராஜெக்ட் இருக்கிறதுனாலங்க நம்ம ஏதாவது ஒரு பக்கம் இருப்போம்.
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ அதனால வந்து நீங்கள் பிஃபோராக கால் பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல நானே இருக்கிற மாதிரி பார்க்குறேன், அல்லது எங்களோட ஸ்டாஃபுக்கு யார் இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அவங்கள ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ண முடியும்.
சரி, கண்டிப்பாக. சரிங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களோட டைம் கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாதுங்க.
ஓகே ஓகே சார். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ என்னுடைய மீட் பண்ண Tamil Vlogger. Bye.
Thank you.